லூக்கா எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரத்தின் 13வது வசனத்தை வாசிக்க கவனிப்போம்.
தூதன் அவனை நோக்கி,
லூக்கா 1:13.
தூதன் அவனை நோக்கி,
தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. உன் மனைவியாகிய எலிசபெத்து.
போதும். சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இந்த தூதன் சகரியாவை பார்த்து பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொன்ன அந்த பின்னணி நமக்கு நன்றாய் தெரிந்த ஒரு பின்னணி. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இந்த வருஷம் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர் சொல்லுகிறார். அப்படியானால் நம்மை சுற்றிலும் சாதகமான சூழ்நிலைகள் இருக்குமா என்கிற கேள்வியை கேட்டால் இல்லவே இல்லை. நம்மை சுற்றிலும் அச்சப்படுகிற ஒரு சூழ்நிலை இருக்கும். யார் என்ன சொன்னாலும் சாதகமான சூழ்நிலை, சமாதானமான சூழ்நிலை, அமைதியான சூழ்நிலை இவைகள்தான் எனக்கு இருக்கும் என்று யாராலும் சொல்லுவார்களானால் இனி வரும் காலங்களிலே அது சாத்தியம் இல்லை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் இரட்சகர் இயேசு கடைசி காலங்களில் நடைபெறுகிற சம்பவங்களை குறித்து சொல்லும்போது இதைதான் சொன்னார். கடைசி காலங்களிலே சமாதானம் என்கிற பேச்சுக்கு இடமில்லை. இன்னும் இந்த உலகத்தில் எந்த விதமான விதங்களிலும் நமக்கு அனுகூலங்கள் கிடைப்பது இல்லை. வாசிக்க கவனிப்போம். லூக்கா எழுதின சுவிசேஷத்தின் 21ஆம் அதிகாரம் 25 மற்றும் 26வது வசனத்தை வாசிப்போம்.
சூரியனிலும் சந்திரனிலும்
சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரங்களிலும் அடையாளங்கள் தோன்றும்.
நட்சத்திரங்களிலும் அடையாளங்கள் தோன்றும். பூமியின் மேலுள்ள ஜனங்களுக்கு
பூமியின் மேல் உள்ள ஜனங்களுக்கு
தத்தளிப்பும் இடுக்கணும் உண்டாகும்.
தத்தடிப்பும் இடுக்கணும் உண்டாகும்.
சமுத்திரமும் அலைகளும்
சமுத்திரமும் அலைகளும் முழக்கமாயிருக்கும்.
முழக்கமாயிருக்கும். வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும்.
வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும்.
ஆதலால் பூமியின் மேல் ஆபத்துக்களுக்கு பயந்து எதிர்பார்க்கிறதினால் மனுஷருடைய இருதயம் சோர்ந்து போம்.
ஆதலால் பூமியின் மேல் வரும் ஆபத்துகளுக்கு பயந்து எதிர்பார்க்கிறதினால் மனுஷனுடைய இருதயம் சோர்ந்து போகும். பூமியின் மேல் வரும் ஆபத்துக்களுக்கு பயந்து. அப்படியானால் இந்த 2025வது ஆண்டிலே இந்த பூமியிலே ஏராளமான ஆபத்துகள் வரப்போகிறது.
இந்த ஆபத்துகள் நமக்கு பயத்தை கொடுக்கலாம். இந்த ஆபத்துகள் நமக்கு பெரிய ஒரு கலக்கத்தை கொடுக்கலாம். ஒரு நம்பிக்கை இழக்கிற போல ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கலாம். நாம் நினைக்கிறது போல சாதகமான சூழ்நிலைகள் நமக்கு இல்லாமல் எதிர்மறையான சூழ்நிலைகள் இருக்கலாம். அப்படிதான் அமைய போகிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், மகனே, உன்னை சுற்றிலும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் என்னவோ இருக்கிறது உண்மைதான். இவைகளை குறித்து நீ பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இந்த அற்புதமான ராத்திரி வேளையிலே, இந்த அதிகாலை வேளையிலே கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகின்றேன், உங்களை சுற்றிலும் வருகிற எந்த காரியத்தை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆமேன், ஹல்லேலூயா. வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். சில வருடங்களுக்கு முன்பதாக நாங்கள் சிறுவர்களாக இருக்கும்போது இந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே நடந்து வரமாட்டாங்க. நாங்கள் பஸ் ஸ்டாண்டு போகிறது நடந்து தான் போவோம். அப்படி நடந்து போகிறதுக்கு மக்கள் குறைவாக இருப்பார்கள். ஆள் அப்படி இந்த ரோட்ல இருப்பதே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எப்போது பார்த்தாலும் வாகனங்கள், வாகன நெரிசல்கள். இதனால நீங்க கவனிக்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு நாளும் இதே சாலையில் அடிக்கடி விபத்துகள், விபத்துக்கள், இந்த விபத்துகள் ஏற்படுகிறது. இதே போல வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது 26வது வசனத்துல. வானம் மண்டலம் ரொம்ப எம்டியா தானே இருந்துச்சு, அங்க ஒரு பிரச்சனை இல்லாம தானே இருந்து அந்த சத்துவங்கள் ஏன் அசைக்கப்படுகிறது? இந்த பூமியுடைய எல்லா சீதோஷ நிலையும் காலநிலையையும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்காக ஆண்டவர் உருவாக்கினவைகள் தான் நட்சத்திரங்கள், இன்னும் சின்ன சின்ன கோள்கள், இவைகளெல்லாம். ஆனால் இந்த நட்சத்திரங்கள், கோள்கள், ஆண்டவர் படைத்திருக்கிற நிலவு, இப்படிப்பட்டவைகளினுடைய மேல மனிதனுடைய ஆதிக்கங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மனிதன் பூமியின் ஓரத்துல, பூமி என்ற இந்த உருண்டையில ஒரு கடுகை போல இருக்கிறான். கடுகை போல இருந்துவிட்டு கண் எட்டாத தொலைவில் இருக்கிறதான அந்த சத்துவங்களை அசைத்து பார்க்கிறான், அசைத்து பார்க்கிறான். எப்படி இந்த சாலையிலே அதிகமான வாகனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறதோ, இதே போல இந்த வான மண்டலத்திலும் கூட மனிதன் ஏராளமான காரியங்களை செய்கிறதுனால அங்கும் ஒரு பெரிய டிராபிக் ஜாம் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு ஒவ்வொரு தேசத்தில் இருந்து ஏவப்படுகிறதான சில விண்கலங்கள், விண் துகள்கள், அங்கே அனுப்பப்பட்ட சில பொருட்கள் எல்லாம் அங்கே பறந்து திரிந்து கொண்டே இருக்கிறது. இவைகளினாலே வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். 2024வது ஆண்டு, அதாவது கடந்த ஆண்டு, இப்போ நம்ம முடித்து வெளியே வந்த ஆண்டு ஜூன் மாதம் சுனிதா வில்லியம்ஸ் அவங்க அந்த விண்வெளி ஆராய்ச்சிக்கு என்று போனார்கள். அவருடைய டிராவல் டைம் வெறும் 8 நாட்கள். 8 நாட்கள் அங்கே போகணும், அந்த ஆராய்ச்சியை முடிக்கணும், வரணும். ஆனால் டிசம்பர் ஆயிட்டு இன்னும் என்ன செய்யலை, வந்து சேரலை. அவங்க போனாங்க, திருப்பி வருவதற்கான முயற்சிகளை எடுக்கும்போது அதில் கோளாறுகள், வந்து சேர முடியாது, கோளாறுகளை சரி செய்து கொண்டிருக்கிறாங்க. டிசம்பர்ல வருவாங்கன்னு சொன்னாங்க, டிசம்பர் கிராஸ் ஆயிட்டு இப்ப நாசா அனௌன்ஸ் பண்ணிருக்கு மார்ச்ல வருவாங்கன்னு. வருவாங்களா வரமாட்டாங்களா நமக்கு தெரியாது. இதுதான் நிலைமை. இவர்கள் மனிதர்கள் அங்கு போய் செய்கிற ஆராய்ச்சிகளுடைய விளைவு இங்கிருந்து தேவையற்ற பொருட்கள் அங்கு எடுத்து செல்லப்படுகிறது. அந்த இயக்கங்களிலே மாற்றங்கள் ஏற்படுகிறது. இதனால என்ன நடைபெறுகிறது சொன்னால், நான் வாசித்தது போல அந்த வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படுகிறது. மனிதனுடைய செயல்பாடுகளினாலே வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படுகிறது. அசைக்கப்படும் போது சூழ்நிலைகள் மாறுகிறது, காலநிலை மாறுகிறது. நாம் பயப்படுகிற அளவுக்கு பல காரியங்கள் இந்த பூமியிலே நடக்கிறது. இங்கே அதனால மனிதன் பயப்படுகிறான். ஐயோ, எங்களுடைய மாநிலத்திற்கு அருகாமையில் இருக்கிறது கேரள மாநிலத்தில் திடீர்னு இதுவரை இல்லாத ஒரு மழை, இதுவரை இல்லாத மழை. அந்த மழையில வயநாடு என்று சொல்லப்படுகிற அந்த பகுதியில 200 பேர் மரித்து போனார்கள். 200 பேர். கடந்த வருடத்துல மாத்திரம் முழு உலகத்திலையும் பெரிய அளவுல நடைபெற்ற இந்த பேரழிவுகள் 10 என்று கணக்கிட்டு இருக்கிறார்கள். அந்த 10ல இது வரல. எது வரல? வயநாடு கணக்கில் சேர்க்கப்படல. ஆனால் மற்ற 10 அந்த பேரழிவுகளிலும் ஏறத்தாழ 2000 பேர் மரித்திருக்கின்றார்கள். யோசித்து பாருங்கள். ஆனா இந்த வயநாடை போல ஏராள மரணங்கள் நடந்திருக்கிறது. ஒரு பிளைட் போகிறது, 75 பேர் அவுட். எத்தனை எத்தனை மரணங்கள். இவைகளெல்லாவற்றிற்கும் காரணம் இந்த வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படுகிறதுனால. இந்த 2025வது ஆண்டுல இப்படிப்பட்ட நிறைய செய்திகளை நம்ம கேட்போம். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் உங்களை என்னையும் பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள். ஆமீன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளையே, நீ பயப்பட வேண்டாம். உன்னை சுற்றிலும் நடைபெறுகிற பயங்கரங்களை குறித்து நீ பயப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. வேண்டுதல் கேட்கப்பட்டது. நிறைய ஜெப குறிப்புகளுக்கு பதில் தெரியாதது போலவே இருக்கிறது. நேற்று அல்லது முந்தின நாள் நினைக்கிறேன், ஏதோ ஒரு டிவிலையா ஏதோ ஒரு வயதான அம்மா 25 ஆண்டுகளாக தனக்கு பென்ஷன் வரணும், கணவனாருடைய பென்ஷன் தனக்கு வரணும்னு சொல்லி 25 ஆண்டுகளாக அப்ளிகேஷன் போட்டு அப்ளிகேஷன் போட்டு அப்ளிகேஷன் போட்டு தன்னுடைய வேண்டுதல்களை அரசுக்கு தெரிவித்து விட்டார்கள். இன்னும் பிரயோஜனம் இல்லை.
ஒருவேளை நீங்களும் நானும் அவ்விதமாய் பல வருஷமாய் சில ஜெபக்குறிப்புகளை சொல்லி சொல்லி அழுது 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 இருந்து கொண்டிருப்போம். கர்த்தர் சொல்லுகிறார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டதே. இந்த உலகத்தில் இருக்கிற மனிதனோ அரசாங்கமோ கேட்காமல் இருக்கலாம், அவன் கேட்க வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. நம்முடைய வேண்டுதலை என் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கேட்டு விட்டேன். ஆமென், அல்லேலூயா. வாசிக்கலாம். எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், புலம்பல் 5வது அதிகாரம் 20வது வசனத்திலே வாசிக்கலாம். புலம்பல் 5:20.
நெடுங்காலமாக எங்களை கைவிட்டு இருப்பதென்ன?
தொடர்ந்து வாசிக்கலாம். முதலிருந்து, தேவரீர் என்றைக்கும் எங்களை மறந்து
தேவரீர் என்றைக்கும் எங்களை மறந்து நெடுங்காலமாக எங்களை
வெகு காலமாக நெடுங்காலமாக எங்களை கைவிட்டிருப்பது என்ன?
கைவிட்டு இருப்பது என்ன?
நெடுங்காலமாய். யார்? எரேமியா இஸ்ரவேல் ஜனங்களோடு இணைந்து ஜெபம் பண்ணுகிறார். தேவரீர் என்றைக்கும் எங்களை மறந்து நெடுங்காலமாய் கைவிட்டிருப்பது என்ன? காரணம் என்ன? ரொம்ப நாளா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ரொம்ப நாளா வேண்டுதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கைவிட்டு விட்டீரோ? எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளையே, கர்த்தர் நமக்கு சொல்லி இருக்கிறார், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஆமென், ஹல்லேலூயா. அவர் இந்த எரேமியா புலம்புகிறது போல நீங்களும் நான் இதுவரையும் புலம்பிக் கொண்டிருக்கலாம். நீதிமொழிகள் 13வது அதிகாரத்தின் 12வது வாக்கியத்தில் சொல்லப்பட்டது போல வாசிக்க கவனிப்போம். நீதிமொழிகள் 13:12, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும்.
நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும்.
ரொம்ப நாளா காத்திருக்கிறீங்களா? ரொம்ப நாளா புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா? இந்த வருஷம் ஒரு ஜீவ விருட்சத்தை அனுபவிக்கிறதா போல ஒரு அற்புதமான ஒரு வருஷத்தை நீங்கள் காண போகிறீர்கள். அற்புதமான நாட்களை அனுபவிக்க போகின்றீர்கள். ஆம், நிறைய போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவர் நம் ஜெபத்தை கேட்டுவிட்டார், விண்ணப்பத்தை கேட்டுவிட்டார் என்ற அந்த தைரியத்தோடு கூட நாம் அவரை பின்பற்ற வேண்டும். ஆமீன், ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் சொன்ன போல, என்ன வந்தாலும் நான் உங்களை என்ன செய்வேன்? நம்புவேன்னு சொல்லுவார். பாடுவோமா? என்ன வந்தாலும் நம்புவேன் நேச.
என் நேச மீட்பரை யார் கைவிட்டாலும் பின் செல்வே எனது இயேசுவை.
யார் கைவிட்டாலும் அகல ஆழ உயரமாய் எவ்வளவு அன்பு கூர்ந்தார், என்ன துன்பங்கள் வந்தாலும்
அகல எவ்வளவு
என்னை கைவிட மாட்டார்.
காக்கும் மீட்ப உண்டனக்கே,
காக்கும் வல்ல உண்டனக்கு, உண்டனக்கு, உண்டனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டனக்கு, காத்திடுவார் என்றுமே,
உண்டனக்கே, காத்திடுவா
என்றுமே.
உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நீண்ட நெடிய நாட்களாக நீ காத்திருந்த அந்த காத்திருப்புக்கும் அந்த ஜெபத்திற்கும் உரிய பதிலை ஆண்டவர் இந்த ஆண்டு கொடுக்க போகின்றார். ஆமீன், ஹல்லேலூயா. அது உன்னுடைய கணவனாருடைய ரட்சிப்பாக இருக்கலாம், அது உன் பிள்ளையின் ரட்சிப்பாக இருக்கலாம், பல பல வருடமாக இந்த கடன் சுமைகளாக கூட இருக்கலாம். கர்த்தர் உனக்கு இவ்வாண்டு நிறைவேற்றி கொடுப்பார். இரண்டாவதாக வாசித்து நாம் முடித்து விடுவோம். என்னவாம், இந்த உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்கிற தகவலை, அந்த செய்தியை, அந்த நல்ல செய்தியை தேவதூதன் ஒருவன் சகரியாவுக்கு சொல்லுகிறான். ஆம், இதில் இருந்து ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் சொல்ல போகிற செய்தி என்ன தெரியுமா? உனக்கு ஒரு நல்ல செய்தி இந்த வருஷம் வரப்போகிறது. ஹல்லேலூயா. எப்படி தேவனிடத்திலிருந்து ஒரு தேவதூதன் புறப்பட்டு வந்து ஒரு நல்ல செய்தியை கொடுத்தானோ, இதே போல தேவனிடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி உங்களுக்கும் எனக்கும் வரப்போகிறது. ஹல்லேலூயா. நல்ல செய்திக்காய் காத்திருங்கள். நல்ல செய்திக்காய். எப்போது பார்த்தாலும் துர்ச்செய்திகளை கேட்டு மனம் கசந்து போய்விட்டது. எப்போது பார்த்தாலும் எதிர்மறையான தகவல்களே நம்முடைய செவியை அடைத்து விட்டது. ஐயோ, தப்புவோமா பிழைப்போமா என்று சொல்லுகிற அந்த கேள்விக்கு பதில் தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கிறது போல ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம். என் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உனக்கு ஒரு நல்ல செய்தி ஆண்டவரால் அனுப்பப்பட போகிறது. ஆமேன். ஒரு நல்ல செய்தி உனக்கு கிடைக்க போகிறது. அது தூரத்தில் இருந்தோ அருகாமையில் இருந்தோ கர்த்தரிடத்திலிருந்து உனக்கு அந்த செய்தி கொடுக்கப்படுகிறது. சற்றும் எதிர்பாராத ஒரு செய்தி. கொஞ்சம் யோசித்து பாருங்க. வயதான சகரியா உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற செய்தியை இந்த சகரியா எதிர்பார்த்திருப்பாரா? இந்த சகரியா குழந்தைக்காக ஜெபம் பண்ணினது என்னவோ உண்மைதான், மறந்துட்டான், வயசாகி போயிற்று. வசனம் அப்படித்தான் அவர்களை குறித்து சொல்லுகிறது. ஆனால் ஆண்டவர் ஒரு நல்ல செய்தியை கொடுக்கின்றார். நீ மறந்து விட்டாய், நீ எல்லாவற்றையும் குறித்து கவலைப்படாம வேற லெவல் சொல்லி நீ போய்விட்டாய், அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதான் சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், இனி என்னுடைய ஜீவிதம் இப்படிதான் என்று சொல்லி கொண்டிருக்கிறாய். இல்ல, உனக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கப்பட போகிறது.
நீ நினைக்காத இடத்திலிருந்து செய்தி வரப்போகிறது. உன்னை மகிழ்ச்சி கடலிலே திகைக்க பண்ண போகிறது. அந்த செய்தி யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஆச்சரியப்படுகிற அளவுக்கு ஒரு செய்தி, நம்புவதற்கு ஏதுவல்லாத ஒரு செய்தி. யோசித்து பாருங்களேன், கர்த்தர் உங்களுக்கு இந்த வருஷத்துல நம்புவதற்கு ஏதுவல்லாத செய்திகளை கொடுக்க போகின்றார். ஆமேன். சத்தத்தை உயர்த்தி ஆமேன். அதுதான் உண்மைம்மா. நம்புவதற்கு ஏதுவல்லாத செய்திகள் உனக்கு எனக்கும் ஆண்டவர் தரப்போகின்றார். வாசிக்க கவனிப்போம். நீதிமொழிகள் 25வது அதிகாரத்தின் 25வது வசனத்தை வாசிப்போமா?
தூரதேசத்திலிருந்து வரும் நற்செய்தி
தூர தேசத்தில் இருந்து வருகிற நல்ல நற்செய்தி
விடாய்த்த ஆத்மாவுக்கு கிடைக்கும்
விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு.
குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம்.
உன் ஆத்துமாவுக்கு ஒரு குளிர்ந்த தண்ணீர் ஊற்றப்படுகிறது போன்ற ஒரு நல்ல செய்தியை கர்த்தர் உனக்கு கொடுக்க போகின்றார். ஆமீன், ஹல்லேலூயா. எப்படி யோசித்து பாருங்க. நான் எல்லாம் தகுதி உள்ளவனா? ஆமோஸ் அப்படிதான் கேட்கிறான். ஐயோ, நான் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியுடைய புத்திரனும் அல்ல. ஐயோ, காட்டத்தி பழம் பொறுக்குகிறவன், காட்டத்தி பழம் பொறுக்குகிற ஆமோசே, உனக்கு தான் நல்ல செய்தி, உனக்கு தான் நல்ல செய்தி. ஜெயில கிடக்கிறான் யோசேப்பு. சொல்லி அனுப்புனா, நீ போ, ராஜா உன்னை உயர்த்துவார். ராஜா உன்னை உயர்த்துற பிறகு என்ன மறந்துடாதன்னு சொன்னான். மறந்துட்டான், மறந்துட்டான். ஆனால் ஆண்டவர் நல்ல செய்தி அவனுக்கு அனுப்புகிறார். நாள் ஒன்று வந்தது. அரசன் சொப்பனம் ஒன்றை பார்க்கிறான், திகைத்து நிற்கிறான். இப்போதான் இங்கிருந்து போய் உயர்ந்த நிலையில் இருக்கிறான். அவன் பார்க்கிற ராஜாட்ட சொல்றான், ராஜா, ஜெயில ஒருத்தன் இருக்கிறான். நான் இங்க வர்றதுக்கு முன்னாடி நான் பார்த்த சொப்பனத்துல கலங்கி போயிருந்தேன். அவன் தான் எனக்கு விவரத்தை சொன்னான், நீ இப்படி இருக்க போகிறாயின்னுட்டு. என் கூட இன்னும் ஒருத்தன் இருந்தான், அவனுக்கும் சொன்னான் உனக்கு இப்படி சம்பவிக்க போகுதுன்னு சொல்லி. அவன் சொன்னது போலவே அவனுக்கு சம்பவித்தது. அவன் சொன்னது போலவே ராஜா நீங்க என்ன உயர்த்திட்டீங்க, அதனால அவனை அழைத்தால் நீர் கண்ட சொப்பனத்திற்கு சரியான விவரத்தை சொல்லுவான்னு சொன்ன போது அவனை அழைத்து கொண்டு வான்னு சொல்லி ராஜா ஆள் அனுப்புகிறார். ராஜா ஆள் அனுப்புகிறார். சிநேகிதா, ராஜா உனக்கு ஆள் அனுப்புகிறார். நல்ல செய்தியை கொண்டு வந்து, சிறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது போல நீ அறைவிலே பதுங்கி அல்லவா கிடக்கிறாய். உன் வாழ்விலே ஒரு மாற்றத்தை இந்த வருஷத்துல என் ஆண்டவர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. நீண்ட நெடிய காலத்திற்கு நீ காத்திருந்தாயே, நல்லதொரு முடிவை கொடுக்கின்றார். இரண்டாவதாக ஒரு நல்ல செய்தியை பரத்திலிருந்து ஆண்டவர் கொடுத்து அனுப்புகின்றார். நல்ல செய்தியை.
எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலையில தான் தாவீது இருந்தான் என்பது நமக்கு தெரியும். உடன் பிறந்த சகோதரர்கள் அவனை மதிக்கல, பெற்ற அம்மா அப்பா கூட மதிக்கல. ஒரு நாள் தீர்க்கதரிசி வீட்டுல வந்து பெரிய விருந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த விருந்துக்கும் இந்த தாவீதுக்கு அழைப்பு கொடுக்கல. ஆனா அங்க யார ராஜாவா வைக்கிறதுன்னு சொல்லி சாமுவேல் திகைத்து கொண்டிருக்கும் போது, ஒவ்வொருவரையாய் அழைத்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை இல்லை இல்லை, ஆள் இங்கு இல்லை, ஆள் வெளியில இருக்கிறான். உடனே சாமுவேல் கேட்கிறவன், பிள்ளைங்க இவ்வளவுதானா? இல்லை, இன்னொருத்தன் உண்டு. வேத வசன வார்த்தை கவனமா 1 சாமுவேல் 16 வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். சாமுவேல் உடனே ஆள் அனுப்பி ஒரு செய்தியை கொடுக்கிறான். தாவீதே, உடனே நீ வீட்டுக்கு வா, உனக்கு ஆள் அனுப்பப்படுகிறது, உனக்கு ஒரு நல்ல செய்தி இந்த வருஷம் பரத்திலிருந்து அனுப்பப்பட போகிறது, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டாயிற்று, உன் சுற்றிலும் நடைபெறுகிற நிகழ்வை குறித்து நீ கடுகளவேனும் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அது நடக்கும், நடந்துதான் தீரும், அதுதான் சூழ்நிலை. ஆனாலும் கூட நீ பயப்பட வேண்டாம், உன் சூழ்நிலைகளை என் ஆண்டவர் பார்த்துக் கொள்வார். காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், நமது நங்கூரம் இயேசு உண்டே. ஆமென், அல்லேலூயா. சொல்லுவோம் எல்லாரும், காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார், பயப்பட மாட்டேன். எல்லாரும் சேர்ந்து எழுந்திருப்போமா?
பயப்பட மாட்டேன்.
பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், இயேசு என்னோடு இருப்பதனால்,
பயப்பட மாட்டேன். இயேசு என்னோடு
இருப்பதனால் உதவி செய்கிறார்,
உதவி செய்கிறார்,
பலன் தருகிறார். கரங்களை தட்டி
உதவி செய்கிறார்,
பலன் தருகிறார், ஒவ்வொரு நாளும் கூட வருகிறார், ஒவ்வொரு நாளும் கூட வருகிறார். பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். எல்லாரும்
பயப்பட மாட்டேன்,
நான் பயப்பட மாட்டேன்,
இயேசு
என்னோடு இருப்பத.